எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொல் பல பொருள். அதாவது ஒரே ஒரு வேர்டு கொடுத்துருவாங்க, அது கொடுத்துட்டு அதுக்கு ரெண்டு மூணு மீனிங் இருக்கும், சரியா? ஸோ அது அந்த மாதிரி கொஸ்டின் கேட்பாங்க. அது கொஸ்டின் பார்த்தீங்கன்னா சில கொஸ்டின்ஸ் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சில கொஸ்டின்ஸ் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். ஸோ இதை ஒரு டைம் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரி வாங்க இப்போ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா அணினா திருமால், அறிதல், சிங்கம். அணினா அணிகலன், அழகு, உடுத்து. அடுத்தது அன்னம்னா சோறு, ஒரு வகை பறவை. அகம்னா வீடு, மனம், உட்பகுதி. அரவம்னா ஒளி, பாம்பு. அலைனா கடல் அலை, திரி. அணைனா படுக்கை, தடுத்தல், தழுவு. அகல்னா நீங்கு, விளக்கு, ஏற்றும், தானம். அரைனா சொல், அடி, திரை, வீட்டின் பகுதி. அடுத்து அடினா கீழ்ப்பகுதி, பாதம், அடித்தல். ஆற்றல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லமை, திறமை. அடுத்தது ஆரம் அப்படின்னா மாலை, சந்தனம். அடுத்தது ஆடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வகை விலங்கு, ஆடுதல். அடுத்து ஆடினா கண்ணாடி, தமிழ் மாதம், கூத்தாடி. ஆறுனா எண், நதி, வழி. ஆவினா உயிர், நீராவி, உயிரெழுத்து. ஆழம்னா ஆலமரம், நஞ்சு, கடல், கலப்பை. இசைனா புகழ், இணங்கு, பண். அடுத்து இதழ்னா பூவிதழ், உதடு. இடினா தாக்கு, வானிடி, முழக்கம், உறுதிச்சொல். இறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடவுள், நீர், இறைத்தல். இறைனா ஒளிசை, உணவு. ஈனா கொடு, பறவை, இறத்தல், அழிவு. அடுத்த உரம்னா எரு, ஞானம், மதில், வலிமை. உடு உடுத்து, விண்மீன், ஓடக்கோல், அகழி. உரைனா சொல், தேய். உரைனா மேலுறை, வசி. அடுத்த உடுக்கைனா ஆடை, ஒரு விதை இசைக்கருவி. ஊதைனா பருத்தல், ஊதுகருவி, குளிர்காற்று. எகிம்னம்னா அன்னம், நீர்நாய், புளியமரம். ஏறுனா காளை, ஆண் சிங்கம், மேலே செல். ஏனம்னா பாத்திரம், பன்றி. ஏற்றம்னா நீர் இறைக்கும் கருவி, உயர்வு. ஐயம்னா சந்தேகம், பிச்சை. ஓதினா கூந்தல், ஓதுபவன், ஓந்தி. கலைனா ஆடை, கல்வி, கலைத்தல். களை அப்படின்னா நீக்கு, பயிர்க்கு கோடான புல். கடினா காவல், காப்பு, கூர்மை, விரைவு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கலைனா கம்பு, மூங்கில். களினா பாகவை, சனி, துன்பம், வறுமை. கரினா யானை, சாட்சி, அடுப்புக்கரி. கல்லுனா பாறைக்கல், படி, தோண்டு. கவினா குரங்கு, கவிஞர், பாடல். கம்பம்னா தூண், நடுக்கம். கப்பல்னா களம், நாவாய். கானா காப்பாற்று, சோலை, காவடி, பூப்பட்டி. காயம்னா பெருங்காயம், புண், உடல், நிலைபேறு. கார்னா கருமை, மேகம்.
கிளைனா மரக்கிளை உறவு. குடினா குடித்தல் குடும்பம் குடிப்பழக்கம். குளவினா குழந்தை சேய் குளவிக்கால். குடை அப்படின்னா கைக்குடை தோண்டு. கூடு அப்படின்னா சேர் உடம்பு பறவைக்கூடு. கோல் அப்படின்னா கிரகம் புறம் கூறுதல். சங்கம் அப்படின்னா சங்கு கூட்டம். சரம் அப்படின்னா வலி வெப்பம். சேனை படை தானை கிழங்கு. சோழன் கிள்ளி வளவன் அபயன். தாமரை பூ தாவுகின்ற மான். தாள்னா பாதம் முயற்சி காகிதம். திரைனா அலை வெற்றிலை. திங்கள்னா மாதம் நிலவு. திருனா உயர்ந்த அழகு செல்வம். திரினா அழகு விளக்கு திரி. துணினா துண்டு செய் ஆடை. தைனா தைத்தல் மாதம். தையல்னா பெண் தைத்தல். நகைனா சிரிப்பு அணிகலன். நான்னா கயிறு வெட்கம் வட்டத்தின் நடுவில் வரையும் கோடு. நாடுனா விரும்பு தேசம். நாகம்னா பாம்பு துத்தநாகம். படினா வாசி படிக்கட்டு அளக்கும் கருவி. பள்ளினா கல்விக்கூடம் படுக்கை தொழுமிடம். பனினா பணிவு அணிகலன். பார்னா உலகம் காண். புயல்னா மேகம் பெருங்காற்று. பிழைனா தவறு உயிர் பிழைத்தல். அடுத்து பிடினா பெண் யானை பிடித்துக்கொள். மதி அறிவு நிலா. மடி சோம்பல் இர. மரம் வீரம் பாவம். மணம் திருமணம் கலத்தல். மா பெரிய விலங்கு மாமரம். மாலை பொழுது தார். மாசு குற்றம் தீது. முடி தலை செய்து முடி கட்டு. மெய்னா உண்மை உடம்பு. வரைனா மலை தீட்டு எல்லை. வலினா வலிமை நோவு. வாரணம்னா யானை கோழி கடல் சங்கு. விடைனா பதில் காளை. வேங்கைனா புலி வேங்கை மரம். வேலம்னா யானை கரும்பு. ஸோ இது பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சொல் கொடுத்துட்டு பல சொல் கேட்குறதுக்காக உள்ள கொஸ்டின் அண்ட் ஆன்சர் இதில் இருக்குது. ஸோ இதை நீங்கள் பார்த்துக்கிட்டாலே போதும், இதிலிருந்தே உங்களுக்கு கொஸ்டின் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் வழங்குகிற டிஎன்பிஎஸ்சிக்கான கைடு. ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக இதில் உள்ள எல்லா கொஸ்டினையும் நீங்கள் எழுதி வச்சு பார்த்துக்கோங்க. Okay friends, thank you.